அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு அரையாண்டு தேர்வு திறன் மாதிரி வினாத்தாள். அடுத்து வரப்போகிற அரையாண்டு தேர்வுக்கான எப்படி வினாத்தாள் அமையும் அப்படின்னு மாதிரி வினாத்தாள், 9ஆம் வகுப்பு கணிதம் மாதிரி வினாத்தாள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது மாதிரி தான் இதே மாடலில் தான் வரப்போகுது. இதே கேள்வித்தாள் வராது, இதே மாடலில் தான் வரப்போகுது. அடுத்து முதல்ல வந்து 15 ஒரு மதிப்பெண் கேள்விகள் கேட்டுக்கிறாங்க. அந்த 15 ஒரு மதிப்பெண் கேள்விகளும் மிகவும் எளிமையான, மாணவர்கள் வந்து அடிப்படை செயல்பாடுகள் மட்டும் தெரிந்திருந்தால் எழுதக்கூடிய அளவில் தான் இருக்குது. எல்லாமே பாருங்கள், மிகவும் எளிமையான கணக்குகள் தான் இருக்குது. முதல் 15 ஒரு மதிப்பெண் கேள்விகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதற்கு அதாவது தேர்ந்தெடுத்து எழுது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா 10 கோடிட்டிடங்களை நிரப்ப கொடுத்துருக்காங்க. அதுவும் அதே போல் தான் நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஒர்க் புக்கில் இருக்குது என்ன இருக்கோ, திறன் ஒர்க் புக்கில் என்ன இருக்கோ அதே தான் இந்த கேள்வித்தாள்லேயே வந்திருக்கு. நம்பர் தான் மாறி இருக்குதே ஒழிய மாடலெல்லாம் அதே கேள்விகள் தான் அங்கே இருக்குது. அடுத்து சரியாக தவறா, அதுவும் அதே மாதிரியே தான் நம்ம ஒர்க் புக்கை ஃபாலோ பண்ணி ஒர்க் புக்கை பேஸ் பண்ணியே தான் கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து கேள்விகளுக்கு சரியாக தவறா. அடுத்த மறுபடியும் ஒரு 5 பொறுத்துக. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா 10 2 மதிப்பெண் கேள்விகளுக்கு விடையளிக்கணும். ஆனால் கொடுத்துருக்க எத்தனை கொடுத்துருக்காங்க? 36லேருந்து 47 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 12 கேள்வி கொடுத்துருக்காங்க. நம்ம 12ல் நல்லா தெரிஞ்ச 10 கேள்வியே எழுதினால் போதுமானது. அடுத்து பார்த்திங்கன்னா 9 5 மதிப்பெண் கேள்வி எழுதணும். சரிங்களா? 9 5 மதிப்பெண் கேள்வி எழுதணும். எத்தனை கேள்வி இருக்குது பார்த்தீங்கன்னா 58, 48 இருக்குது. 11 கேள்விகள் இருக்குது. 11 கேள்விகளில் 9 கேள்விகள் மட்டும்.